ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, சாரி கேஸ், இந்த வீடியோ நம்ம ஆல்ரெடி போட்டிருந்தோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா சவுண்டு வந்து கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்கிறதுனால மறுபடியும் அந்த வீடியோ வந்து நம்ம அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். ஓகேங்களா? சரி வாங்க கைஸ், நம்ம இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வந்து நம்ம ஒரு பக்கம் வந்து லைவ் டெஸ்ட்டாக போயிட்டு இருக்கோம். ஸோ அது கிட்டத்தட்ட எயித் புக்கு நம்ம வந்துட்டோம். கூடிய சீக்கிரம் வந்து அதையும் நம்ம நைன்த் புக்கு ஸ்டார்ட் பண்ணி போக போகிறோங்க. அடுத்து நம்ம ஓல்டு புக் ஒரு பக்கம் டெய்லி டென் கொஸ்டின்ஸாக நம்ம வந்து போட்டுட்டு இருக்கோம். அதுவும் ஒரு பக்கம் கவர்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ சிறப்பு தமிழ் புக்கும் வந்து கூடிய சீக்கிரம் நம்ம வந்து போட போகிறோம். ஸோ தமிழ் பக்கமாக நம்ம போயிட்டு இருக்கோம். ஆனால் நம்மளுக்கு இப்போ ஜிகே பார்ட் வந்து அப்படியே இருக்கு இல்லையா? ஸோ ஜிகே பார்ட்டையும் நம்ம டச் பண்ணுவோம் அப்படின்றதுக்காக என்ன பண்ணுறோம், இந்த வாரம் வந்து நம்ம ஜிகே வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ சண்டே சண்டே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூனிட் ஜிகே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு யூனிட் டெஸ்ட் வைக்கிற போல பிளான் இருக்குங்க. ஸோ இந்த வாரம் அப்படி நம்ம வைக்க பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸ் தான் நம்ம வந்து வைக்க போகிறோம். அதுக்கான டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. சரிங்களா? சரிங்க. இப்போ சயின்ஸை பொறுத்தவரையில வந்து பார்த்தீங்கன்னா மூணா இருக்கும், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி. நீங்கள் இதில் வந்து ஃபிசிக்ஸ் வந்து இப்போதைக்கு என்ன பண்ணலாம், விட்டுலாம். ஏன்னா நம்ம ஃபிலிம்ஸ் கிரியேட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸ் வந்து கொஸ்டின்ஸ் ரொம்ப கம்மியாக வரதுனால அதை நம்ம என்ன பண்ணிடலாம், அதை நம்ம விட்டுட்டு கெமிஸ்ட்ரி அண்ட் பயாலஜி மட்டும் நம்ம என்ன பண்ண போகிறோம், சயின்ஸ் வந்து படிக்க போகிறோம். ஸோ கெமிஸ்ட்ரி அண்ட் பயாலஜி மட்டும் நீங்கள் என்ன பண்ணுங்க, படிங்க. ஓகேங்களா? ஸோ கெமிஸ்ட்ரி பயாலஜியை பொறுத்தவரையில வந்து பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரியில் நீங்கள் நான் என்ன கெமிஸ்ட்ரியில் வந்து பொறுத்தவரையிலும் தனிமங்களோட ஆவர்த்தன அட்டவணை, அமிலங்கள் மற்றும் காரங்கள், உப்புக்கள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உரங்கள் மற்றும் பூச்சிக்கொல்லிகள், இந்த டாபிக் ரொம்ப முக்கியம், படிச்சிருங்க. நீங்கள் கெமிஸ்ட்ரி எல்லாமே தான் படிச்சாகணும். நான் ரொம்ப முக்கியமான டாபிக்ஸ் மட்டும் நான் உங்களுக்கு இன்னும் சொல்கிறேன். ஓகேங்களா? அதே போல் பயாலஜி நீங்கள் என்ன பண்ணுங்க, எல்லாத்தையும் வந்து படிச்சிருங்க. அதில் முக்கியமாக ஹியூமன் டிசீஸ் படிச்சிருங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஊட்டச்சத்து குறைபாடு மற்றும் நோய்கள் அதை படிச்சிருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உடலியல் உடலியல் வந்து நல்லா படிச்சிருங்க. ரத்தம், நாளமில்லா சுரப்பு மண்டலம் இதெல்லாம் வந்து நல்லா படிச்சிருங்க. அதுல வந்து வந்து கொஸ்டின்ஸ் வந்து ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இருந்தாலும் மற்ற பயாலஜி டாப்பிக்கும் நீங்கள் படிச்சு தான் ஆகணும். அதில் ரொம்ப முக்கியமான டாபிக் மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? அப்போ சண்டே அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பயாலஜி அண்ட் கெமிஸ்ட்ரியும் படிச்சுட்டு ரெடியாக இருக்க போறீங்க. ஓகேங்களா? ஸோ எப்போ பேசிட்டே இருக்கியாப்பா, எப்போ டெஸ்ட்னு சொல்லியாப்பா அப்படின்னு நினைப்பீங்கன்னு எனக்கு தெரியும். ஓகேங்களா? ஸோ நைன் சாரி நைன் பிஎம்க்கு ஆல்ரெடி நம்மளுக்கு தமிழ் டெஸ்ட் இருக்குதுன்றதால நம்ம என்ன பண்ணலாம், ஒரு செவன் பிஎம் நம்ம வச்சுக்கலாம். ஒரு ஓகேங்களா? ஸோ ஏழு மணிக்கு வச்சுக்கலாம். சரிங்களா? ஏழு மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சண்டே செவன் பிஎம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சயின்ஸ் வந்து டெஸ்ட் இருக்குங்க. ஓகேங்களா? சயின்ஸ் வந்து உங்களுக்கு டெஸ்ட் இருக்கு, கெமிஸ்ட்ரியும் அண்டு பயாலஜி மட்டும். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக உங்களால் படிக்க முடியும். படிச்சுட்டு ரெடியாக இருங்க, டெஸ்ட் அட்டன் பண்ணுங்க. ஸோ இந்த வீக் முடிஞ்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வீக் சண்டே நம்ம என்ன பண்ணலாம், அடுத்த சிலபஸில் அடுத்த டாபிக் நம்ம கவர் பண்ணுவோம். எப்படியும் நம்ம ஜிகேவும் ஒரு பக்கம் கவர் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக ஃபிலிம்ஸ் வந்து நம்ம கிளியர் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ கைஸ் கண்டிப்பாக சயின்ஸ் நல்லா படிங்க. நம்ம சயின்ஸ் ஆல்ரெடி வீடியோஸ் எல்லாமே நம்ம போட்டு கொடுத்துருக்கோம் சிலபஸுக்கு. ஓகேங்களா? ஏன்னா நம்ம சயின்ஸுக்கு தான் பிரத்யேகமாக இந்த சேனலை நம்ம ஸ்டார்ட் பண்ணோம், அது உங்களுக்கு தெரியும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம படிப்படியாக வந்து நம்ம டிஎன்பிஎஸ்சிக்கும் போட ஆரம்பிச்சோம். ஓகேங்களா? அதனால் சயின்ஸுக்கான நோட்ஸ் எல்லாமே நம்ம போடப்பட்டிருக்கு. அதுக்கான லிங்க் வந்து நான் என்ன பண்ணுறேன், இங்கே மேலே வரும் பாருங்க. நீங்கள் அதை கிளிக் பண்ணி அந்த வீடியோஸ் எல்லாமே பார்த்து சயின்ஸ் நோட்ஸ் நீங்கள் இன்னும் கிளியர் பண்ணிக்கலாம். ஷார்ட்ஸ் நோட்ஸும் நிறைய போட்டிருப்பேன், அதுக்கு நீங்கள் பார்த்து என்ன பண்ணிடலாம், எல்லாமே பிளேலிஸ்ட் தனியாக இருக்குது. அந்த வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்து கிளியர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அப்போ சண்டே அன்னைக்கு சயின்ஸ் படிச்சுட்டு ரெடியாக இருங்க, பயாலஜி அண்ட் கெமிஸ்ட்ரி. ஓகேங்களா? ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா படிச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம சேனலில் சொல்லுங்க, சயின்ஸ் டெஸ்ட்டும் சொல்லுங்க, அவங்களையும் படிச்சுட்டு டெஸ்ட் அட்டன் பண்ண சொல்லுங்க. ஸோ முழுக்க முழுக்க நம்ம என்ன பண்ணுறோம், ஃப்ரீயாக தான் வந்து டெஸ்ட் நம்ம வந்து போட்டுட்ருக்கோம். சரிங்களா? சரி, ஓகே, நீங்கள் டெஸ்ட்டுக்கு ரெடியாக இருங்க. நான் உங்களை சண்டே அன்னைக்கு இந்த டெஸ்ட்டில் பார்க்குறேன். Thank you guys. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.